ஓம் என்ற எழுத்தினிலே அமர்ந்தவனே முருகா முருகா. சக்திக்கும் சிவனுக்கும் நெற்றி கண்ணில் உதித்தவனே வேலவா. மூன்று எழுத்தினிலே அமர்ந்தவனே முருகா முருகா. முத்தமிழ் சங்கத்தின் தலைவனே முருகா முருகா. ஓம் என்று சொன்னவருக்கு உள்ள முருக செய்பவனே வேலவா கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகா. ஆறுபடை வீடு கொண்டவனே என் அப்பனே முருகா முருகா. உன்னை நினைத்தவர்க்கு கண்முன் வருபவனே கந்தா கடம்பா. வேலென்றால் வினைதேரம், கந்தன் என்றால் கருணை விலகும், முருகன் என்றால் உள்ளம் முருகன் வேலவா. அவரவர் மனதிலே இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் தீர்ப்பவனே வேலவா. ஆறு தாமரையில் மலர்ந்தவனே முருகா முருகா. ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தவனே சண்முகனே. ஆறுபடை வீடு கொண்ட வேலவா ஓடோடி வந்துடியா வந்துடியா, உனக்காக மக்கள் எல்லாம் காத்திருக்கின்றோம். உனக்கு நல்ல பிடித்த நல்ல மயில் வாகனமா முருகா மயிலேறி வருபவனே வேலவா ஓடோடி வந்துடியா, பறந்து நீ வந்துடியா சண்முகா, எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்திடவே நீ ஓடோடி வந்துடையா.
ஆண்டியாய் நின்றவனே, மலை மேல் அமர்ந்தவனே, என் அப்பனே பழனி ஆண்டவனே, பண்டாரமாய் நின்றவனே, கோமண ஆண்டியாய் நின்றவனே, மொட்டை ஆண்டியாய் நின்றவனே, கையில் திருவோடோடு நின்றவனே, தண்டாயுத பாணியாய் காட்சி கொடுப்பவனே, முருகா முருகா, உனக்கு நல்லா பிடித்த நல்ல பஞ்சாமிர்தமும் திருநீராலயம் அபிஷேகம் செய்து வச்சேன் முருகா, நீ வந்துடியா வந்துடியா செத்த நல்ல விளையாடி உன் காட்சியை காத்திடு கொடுத்துடியா. திருப்பரங்குன்றத்திலே அமர்ந்தவனே, திருமேனி காட்சி கொடுப்பவனே, திருச்செந்தூரில் அமர்ந்தவனே, எப்பனே வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுப்பவனே, அரசனாய் அரசாட்சி புரிபவனே, முருகா முருகா. செந்தில் ஆண்டவனே, கடற்கரை ஓரத்திலே அமர்ந்தவனே, காட்சி கொடுப்பவனே, உன்னை தேடி வரும் மக்களுக்கெல்லாம் தீராத வினைகள் எல்லாம் தீர்ப்பவனே, பிணிகளெல்லாம் அறுப்பவனே, மருதமலையில் அமர்ந்தவனே முருகா, மனக்குறைகளை தீர்ப்பவனே, மன கஷ்டங்களை போக்குபவனே, நீ ஓடோடி வந்துடியா வந்துடியா முருகா முருகா. உனக்கு நல்ல இளனை காவடியும் பச்சிருக்கே முருகா, நீ எல்லைய விட்டு வந்துடும் முருகா. உனக்கு நல்ல பறவை காவடியும் வச்சிருக்கே முருகா, சேவல் கொடியும் வச்சிருக்கே முருகா, மயில் காவடி வச்சிருக்கே முருகா, நீ பால் காவடியும் வச்சிருக்கே முருகா, நீ எல்லைய விட்டு செத்த விளையாடி காட்சி கொடுக்க வந்துடு முருகா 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 என்று சொன்னால் உள்ள முருகன் கத்தன் என்றால் கருணை விலகும் வேலவா, நீ ஓடோடி வந்துடியா வந்துடியா வந்துடியா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனே அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை
ஒரு கண்கண்ட தெய்வத்தையும் அலைக்கட்டுமா, இந்த கலியுக வரதனையும் அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
திருச்செந்தூர் வேலவனை அலைக்கட்டுமா, அந்த திருச்செந்தூர் முருகனையும் அலைக்கட்டுமா. அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
அந்த பழனிமலை முருகனையும் அலைக்கட்டுமா, அந்த பஞ்சாமிர்த பெரியரையும் அலைக்கட்டுமா.
பழனிமலை முருகனையும் அலைக்கட்டுமா, அந்த பண்டாயூரனையும் அலைக்கட்டுமா.
திருப்பரங்குன்ற முருகனையும் அலைக்கட்டுமா, அந்த திருமேனி முருகனையும் அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
அந்த சக்தி உமை பாலகனை அலைக்கட்டுமா, இந்த ஆனைமுகன் தம்பியாவும் அணைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
அந்த சாமி மலை முருகனையும் அலைக்கட்டுமா, அந்த மருதமலை முருகனையும் அலைக்கட்டுமா.
அந்த சாமி மலை முருகனையும் அலைக்கட்டுமா, அந்த மருதமலை முருகனையும் அலைக்கட்டுமா.
திருப்பரங்குன்ற முருகனையும் அலைக்கட்டுமா, அந்த திருத்தணி முருகனையும் அலைக்கட்டுமா.
அந்த குன்றக்குடி முருகனையும் அலைக்கட்டுமா, அந்த குரு வேலவனை அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனே அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
ஒரு வேல் வேல் என்று சொல்லி அலைக்கட்டுமா, இல்ல வேலாயுதா என்று சொல்லி அலைக்கட்டுமா.
வேல் வேல் என்று சொல்லி அலைக்கட்டுமா, அந்த வேலாயுத என்பவனை அலைக்கட்டுமா.
கந்தா கந்தா என்று சொல்லி அலைக்கட்டுமா, இல்லை கடம்பா கடம்பா என்று சொல்லி அலைக்கட்டுமா.
கந்தா கந்தா என்று சொல்லி அலைக்கட்டுமா, இங்க கடம்பா கடம்பா என்று சொல்லி அலைக்கட்டுமா.
அந்த பச்சைமயில் வாகனனை அலைக்கட்டுமா, இந்த பாலசுப்ரமணியனையும் அலைக்கட்டுமா.
அந்த உச்சமயில் வாகனனை அலைக்கட்டுமா, அந்த பாலசுப்ரமணியனையும் அலைக்கட்டுமா.
ஒரு அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அலைக்கட்டுமா.
கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு குமரனுக்கு கடம்பனுக்கு குமரனுக்கு அரோகரா, பச்சைமயில் வாகனனுக்கு வேலவா குமாரா கந்தா கடம்பா கார்த்திகேயா சிவபாலா சிங்காரா வள்ளிமலாளா ஓடிவா முருகா ஒன்பாதா சரணடைந்தேன் ஓடி வா.
அரோகரா, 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 அரோகரா. அரோகரா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனே அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா.
ஓடு சக்தி உமை பாலகனே அலைக்கட்டுமா, இந்த சிங்கார வேலவனே அலைக்கட்டுமா.
ஐயா சக்தி உமை பாலகனை அழைக்கட்டுமா, இந்த சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா.
ஓடு மச்சமயில் வாகனனே அலைக்கட்டுமா, இந்த பாலசுப்பிரமணியனையும் அலைக்கட்டுமா.
ஓடு பச்சைமயில் வாகனனை அழைக்கட்டுமா, அந்த பாலசுப்ரமணியனையும் அழைக்கட்டுமா.
அந்த இளநி காவடி பிரியரையும் அலைக்கட்டுமா, அந்த மச்ச காவடி பிரியரையும் அலைக்கட்டுமா.
ஓடு வேலைகளையும் அழைக்கட்டுமா, அந்த பச்சை காடி பிரியனையும் அழைக்கட்டுமா.
ஓடு பறவை காவடி முருகனையும் அலைக்கட்டுமா, இந்த பால் குடத்து முருகனையும் அலைக்கட்டுமா. அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனே அலைக்கட்டுமா. வேல் வேல் என்று சொல்லி அலைக்கட்டுமா, இல்ல வேலாயுதா என்று சொல்லி அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா.
ஒரு கந்தா கந்தா என்று சொல்லி அலைக்கட்டுமா, இல்ல கடம்ப கடம்பா என்று சொல்லி அலைக்கட்டுமா. அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனே அலைக்கட்டுமா. சக்தி உமை பாலகனே அலைக்கட்டுமா, அந்த சிங்கார வேலவனே அலைக்கட்டுமா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா, அரோகரா, அரோகரா.